விருது யார் தருவது விருது யார் பெறுவது இதுதான் விருது விழாவிலே அன்னம் இருந்து தேர்வு செய்தார் கவிஞர் முத்துலிங்கத்திற்கு பிறகு என்று கவித்தவர்கள் தன்னுடைய கவிதையை சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள் அப்படியே நம்முடைய கவிச்சுடைய பகுதிக்கு வந்து பார்த்தேன் அவர் எப்படி உண்மை என்று சொல்கிறாரோ அதே போல அவர் உழைப்பதிலே முத்தமிழறிஞர் எவ்வளவு உழைப்பாளர் என்பதை காட்டுகிற பொழுது

ஒவ்வொரு வருடமும் கவிதை அதாவது இந்த விருது பெறும் கவிஞரை பாராட்டி சிறப்புரையாற்ற ஒரு சிறந்த கவிஞரை நாம் அழைப்பது வழக்கம் அப்படி இந்த வருடம் யாரை அழைக்கலாம் என்று நாங்கள் முடிவு செய்ய நாங்கள் யோசித்த பொழுது எங்களது அனைவரின் கவனத்தை ஈர்த்தவர் செயல்படுகிற பேராசிரியர் விருதனை ஐயா வணங்காமணி அவர்கள் வாழ்த்துறை வழங்குவார்கள் இந்த விழாவில் வாழ்த்துறை வழங்க வந்திருக்கும் தமிழ் இயக்கத்தின் அமைப்பு செயலாளர் பேராசிரியர் முனைவர் கு வணங்காம்படி அவர்களையும் இக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி மாபெரும் கவிஞர் கவிப்போ அவர்களுடைய விருதை

மக்களாட்சி என்ற பெயராலே நான் எப்பொழுதுமே அதைத்தான் நினைத்துக் கொள்ளு இப்பொழுது இருக்கிற தேர்தல்கள் எல்லாம் ஏழைகள் யாரும் நிற்க முடியாது நடுத்தர மக்கள் கூட நிற்க முடியாது அப்படிப்பட்ட தேர்தல்களாக மாறி வருகின்றன இவர்களை மாற்றுவதற்கு என்ன செய்யப்படும் தமிழ்நாடு ஒரு தலைமை தாக்குகின்ற மாநிலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டு கேரளாவிலே ஓட்டுக்கு பணம் கொடுப்பதில்லை அங்கே இன்னும் சில லட்சங்களை செலவது சட்டமன்ற வார்ப்ப முடியுது இன்னும் கொஞ்சம் அதிக சிலரது நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் வருகிறார்கள் தமிழ்நாட்டில் முடியுமா மற்ற மாநிலங்களில் முடியுமா என்றால் நான் கணக்கு போட்டு பார்த்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு நான் செய்த செலவுக்கும் இன்றைக்கு சாதாரணமாக சராசரியாக செய்கிற செலவுக்கும் பார்த்தால் பத்தாயிரம் மடங்கு அதிகமாக இருக்கிறது அப்போது எனக்கு மொத்த செலவு ஐம்பது ஆயிரம் இப்போது சராசரி செலவு ஐம்பது கோடி அந்த ஐம்பதாயிரத்துல கூட அண்ணா நாலாயிரம் எனக்கு அனுப்பிவிட்டார் தலைமை கழக நிதி என்று காசுகோடு வந்ததை நான் நினைத்து பார்க்கும் நாம் இப்படியே போனால் நம்முடைய மக்களாட்சி என்ன போகு என்ன போகிறது அதே போல் நம்முடைய தமிழர்கள் அன்றைக்கு இருந்ததை போல இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இல்லையே இவ்வளவு குற்றங்கள் ஏன் தமிழ்நாட்டில் நடக்க வேண்டும் நான் வரிசையாக போகும்போது பார்க்கிறேன் நம்முடைய தலைவர்களுக்கெல்லாம் சிலை வைத்தோம் அது சிலை வைக்கவில்லை சிலை வைத்திருக்கிறோம் காந்தியடிகள் இருந்து அம்பேத்கர்ல இருந்து இருந்து எல்லா சிலைகளுக்கும் கம்பிகள் போட்டு கூட்டு போட்டு வைத்திருக்கிறோம் இது நம்முடைய நாகரிகத்தை பண்பாட்டை காட்டவில்லைதான் இப்படிப்பட்ட நிலை தமிழ்நாட்டிலே ஏன் வரவேண்டும் வந்துவிட்ட பிறகு அதை மாற்றுவதற்கு என்ன வழி என்றெல்லாம் நான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இதற்கெல்லாம் கல்வியறிவு இல்லாதது காரணமா பொருளாதாரத்திலே முன்னேறாதது காரணமா என்ன காரணம் என்பதை அரசியல் கட்சிகள் கொஞ்சம் யோசித்து பார்த்து அதை பற்றி பேச மக்களாட்சி என்று சொன்னாலே ரெண்டாவது ரெண்டு கட்சியாவது இருக்க நம்ம பந்தமே கிடையாது தமிழ்நாட்டிலேயே ஒரு நூறு ஐம்பது கட்சிகள் இருக்கின்றன இந்தியாவிலே இரண்டாயிரத்தி எட்நூறு கட்சிகள் ஆக கட்சிகள் இவ்வளவு இருந்தும் அமர்ந்து பேசுகின்ற ஒரு சூழ்நிலை இல்லை ஆரம்ப காலத்துல இருந்தது கலந்து பேசுவார்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அறிஞர் அண்ணா அவர்கள் எதிர்கட்சிகள் இருந்தார்கள் அன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலம் அவரை அழைத்து வந்து தன்னுடைய தொகுதியிலே விழா நடத்தி அவரை திரும்ப அனுப்பி வைத்தார்கள் பேசும்போது என்று அண்ணா சொன்னார் நீங்களெல்லாம் என்னிடத்தில் கோரிக்கைகளை வைக்கிறீர்கள் நான் யாரிடத்தில் கொண்டு போய் அந்த கோரிக்கை கொடுத்து நிறைவேற்ற வேண்டுமோ அவரையே அழைத்து வந்து விட்டால் நீங்கள்லாம் நேரடியாக அவரையே கேட்டுக்கொள்ளலாம் அண்ணாவ காஞ்சிபுரம் தொகுதியில பேசினார் அப்படிப்பட்ட எல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது மாறிவிட்டது மக்களாட்சியே மாறிவிடுமோ என்கிற சூழ்நிலை இருக்கிறது இதெல்லாம் மாற வேண்டுமானால் தமிழர்கள் ஒரு உதாரணமாக முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் நடந்து கொள்வதில் இருந்து இங்கே பேசும்போது நம்முடைய கவிஞர் ஏற்பாடு ராதாகிருஷ்ணன் சொன்னதை சொன்னார் நாம் தமிழர்கள் என்று கண்டுபிடிப்பதற்கு அடையாளமே பெயர் தான் ஆனால் தமிழ் பெயர்கள் எங்கே இருக்கின்றன இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாலே நான் கோபிச் செட்டி இந்தி திணிப்பாவது மத்திய அரசு செய்கிறது டெல்லி அரசு இந்த பெயர் வைப்பதை சமஸ்கிருதத்திலே வடமொழியிலே பெயர் வைப்பதை யாரும் திணிக்கவில்லை நாமே திணித்துக் கொள்வோம் அதற்கு காரணம் மூட ஜாதகம் ஜோஷியம் என்று போனால் அவர்கள் பெயர் வைக்கும் போது தான் வட்டி சொல்வார் தமிழ் எழுத்துக்களை சொல்வதே இல்லை அப்படிப்பட்ட நிலைமை மாற வேண்டும் பெரியார் வந்து எவ்வளவோ காலம் நமக்கு என்ன பகுத்தறிவு போனார்கள் ஆனால் பெரியோரோடு பகுத்தறிவு போய்விட்டதோ என்று நினைக்கின்ற அளவுக்கு மறுபடியும் நாம் மூட நம்பிக்கையை பார்த்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம் இது மாற வேண்டும் தமிழர்கள் நாம் தமிழர்கள் என்ற உணர்வு வேண்டும் நம்முடைய மொழிதான் உலகத்திலேயே சிறந்த மொழி பாதர் ஹீராஸ் அவர்கள் எழுந்திருக்கிறார் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் ஏழாயிரத்து நூறு மொழிகளிலே நாம் தான் முதலிடத்தில் இருக்கிறோம்